ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. வாசி யோகத்தில் நம்ம இன்னைக்கு எத்தனையோ கடவுள்களையும் இயற்கையையும் ரசித்து பல வழியில் நம்ம ஒவ்வொரு பொருளையும் நேசிக்கிறோம், விரும்புகிறோம், அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம். நமக்கு என்றைக்காவது நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோமா? எனக்குள்ள ஒரு பேரழகு இருக்குது, ஒரு பேர் ஆனந்தம் இருக்குது. மற்ற பொருள்களை எல்லாம் நம்ம அளவில்லாமல் நேசிக்கிறோம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் நமக்குள்ள ஒரு பேரழகன் அல்லது பேரழகி இருக்குது. இதை நாம் என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்குறோமா? சந்தோஷம், மகிழ்ச்சி இது எல்லாமே என்னை நான் விரும்பினா மட்டும்தான் அது நிலச்சிருக்கும். அப்போ நாம் நம்மளை விரும்புகிறோமா? கரியதோர் முகத்தை ஒத்த கற்பகத்தை கைத்தொலைன்னு சொல்லி சிவவாக்கிய பெருமான் முதல்ல ஆரம்பிக்கிறார். ஏன் அந்த ஒரு முகம்னு சொல்லியிருக்கார்? கரியதோர் முகத்தை ஒத்த கற்பகம்தான். அப்போ எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய பாக்கியம் இருக்குது, அதை நான் நேசிக்கணும். என்னையவே நான் விரும்பலை அப்படின்னா, என்னுடைய ஒரு ஆற்றலை நான் தெரிஞ்சுக்கல அப்படின்னா, நான் எப்படி மற்றவருடைய அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க முடியும்? இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி சிந்திக்க போகிறோம். ஒரு குழந்தை தன்னுடைய அந்த தாயினுடைய கர்ப்பப்பையில் பனிக்குடத்தில் நீருக்குள்ளே கடவுள் படைக்கிறான். எவ்வளோ ஒரு பாக்கியம், எவ்வளோ ஒரு பொக்கிஷம். அந்த 10 மாதமும் அவ்வளோ குளிர்ச்சியாக, அவ்வளோ நீரோட்டமாக நம்மளை பொத்தி பொத்தி வளர்த்து 10வது மாதம் இந்த பூமிக்கு நம்மளை மிகப்பெரிய பாக்கியமாக கொடுக்குறார். சாதாரண ஒரு பிறப்பு கிடையாது நம்முடைய பிறப்பு. நான் யார் அப்படிங்கிறத நான் உணராத வரைக்கும் என்னை நான் சிந்திக்கலை, என்னை நான் நேசிக்கலை, என்னை நான் விரும்பலைன்னு அர்த்தம்.
வெளியில் நம்ம தேடி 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 அந்த கடவுளை பார்க்கலாம், இந்த சாமியை பார்க்கலாம், இந்த குருவை பார்க்கலான்ட்டு நம்ம அலையிறோம். நமக்குள்ள அந்த ரகசியத்தை கடவுள் மறைமுகமாக வச்சிருக்காரு. ஆனால் அதை பற்றி நாம் சிந்திக்கிறது இல்லை. நம்மளை நாம் நேசிக்கணும் முதல்ல. நான் எந்த ஒரு குறையும் இல்லாமல் தனித்தன்மையாக நான் வந்திருக்கிறேன். கடவுள் என்னைய ஒரு ஞான குழந்தைய படைச்சிருக்கார். இந்த வாழ்க்கை எனக்கு ஞான வாழ்க்கை. ஒரு தாய் தந்தையினுடைய கருவறைக்குள்ள நான் படைப்பதற்கு முன்பே நான் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறேன். இன்னார் வயிற்றுல இன்னாருடைய குழந்தையா நான் வரணுன்ட்டு. அப்போ நான் ஒரு தனித்தன்மை. எனக்குள்ள நிறைய பொக்கிஷங்களை கொடுத்து தான் கடவுள் படைச்சிருக்கார். நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன், என்னுடைய பூர்வீகம் எது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக ஞானமாக நம்மளுக்கு கொடுத்து படைச்சிருக்கார். அழகுல மிகச்சிறந்த அழகன் நான் தான். அழகியில் மிகச்சிறந்த அழகி நான் தான். நான் பேரழகன் அல்லது பேரழகி. இந்த உண்மையை தெரிஞ்சிட்டிங்கன்னா நம்மளை நாமளே நேசிக்கலாம். யார் ஒருவன் தன்னை நேசிக்கிறானோ அவனே இறைவன் நேசிக்கிறான். தன்னையை வெறுக்கிறவனை இறைவன் வெறுக்கிறான். ஏன்? நான் வேற, கடவுள் வேற இல்லை. கடவுள் என்னை அந்த தனித்தன்மையாக, தனி ஞானத்தோட, தனி அழகோட படைச்சிருக்கிறான். அப்போ நான் என்னை வெறுத்தனா என்ன அர்த்தம்? இறைவனுடைய படைப்பை நான் வெறுக்கிறேன்னு அர்த்தம். ஆனால் இறைவனுடைய படைப்பு எப்படி இருக்குது? தூய்மையாக இருக்குது, அழகாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்குது, சொர்க்க வாழ்க்கை இருக்குது. எப்போ என்னையை நான் நேசிக்கணும். அப்போ எனக்குள்ளே என்ன இருக்குது? ஒரு அழகான ஒரு உடலை படைக்கிறதுக்கு 10 மாதம் கடவுள் நம்மளை பொத்தி பொத்தி வளர்க்குறா. எதுக்கு? இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஞானங்களும் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ஞானமாக அந்த உடம்புக்குள்ளே போதிச்சுட்டு வர்றார். தண்டுவடை உருவாகுது கர்ப்பப்பையில், பனிக்கூடத்தில் முதல்ல உருவாகக்கூடிய அஸ்திவாரம் வந்து தண்டுவடம். எதுக்காக தண்டுவடத்தை படிக்கிறார்? நம்மள நிலைச்ச வாழ்க்கை, நிலையான வாழ்வு. இந்த உடம்பை கடவுளை அடையிற வரைக்கும், அதாவது என்னை நீ அடையிற வரைக்கும் உன்னுடைய உடம்புக்கு ஒரு ஆற்றல், ஒரு சக்தி, ஒரு வலிமை இதை கொடுத்தா நம்மளை படைக்கிறார். அந்த தண்டுவடத்திலிருந்து விலா எலும்புகள் படைக்கப்பட்டு ஒவ்வொரு ஆர்கனாக நம்ம உடம்புல நுரையீரல், கிட்னி, கல்லீரல், மண்ணீரல், இருதயம்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூத சக்தியும் அவ்வளவு ஆரோக்கியத்தோட அவ்வளவு தெளிவோட படைச்சு அந்த பஞ்சபூத சக்தியினுடைய இயக்கத்தினால நம்ம உருவாகிட்டு இருக்கிறோம். அப்போ நான் தனித்தன்மையானவன். கடவுள் எனக்குன்னே அந்த நேரத்தை ஒதுக்கி என்னை முழுமையாக ஞானத்தோட என்ன வகையான அந்த ஒரு மெய், அந்த ஒரு உண்மை நான் தெரிஞ்சுக்கணுமோ அந்த சக்தி எனக்கு முழுமையாக கொடுத்தா என்னை இந்த பூமியில் முதல் முதல்ல இறக்குறாரு. நீங்கள் கண்ணில் பார்க்குற ஒவ்வொரு பொருளும் அழகு, ஆனால் அந்த அழகையே காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் நம்முடைய கண்கள். இந்த கண்ணில் எந்த குறையும் இல்லை. இந்த கண்ணில் அவ்வளவு தெளிவு, அவ்வளவு ஞானம், அவ்வளவு அழகு இது எனக்கு கிடைச்சிருக்குது. அப்போ நான் என்னை நேசிக்கணுமா நேசிக்கக்கூடாதா? நான் பார்க்குற திசை எல்லாமே கடவுளுடைய படைப்பு, அவனுடைய அந்த சொர்க்கமான அந்த காட்சியை நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அந்த பார்வையை கொடுத்தது யார்? எனக்காகவே கடவுள் அந்த ஒளியை கொடுத்துருக்காரு. அந்த அழகான அந்த கண்ணை கொடுத்து, அந்த கண்ணுக்குள்ளே அந்த லென்ஸை கொடுத்து அவ்வளவு ரகசியத்தையும் உற்று பார்த்து அதை அறியக்கூடிய ஞானம் என்னுடைய கண்ணு கொடுத்துருக்காரு. நான் அதுக்காகவே என்னை நான் நேசிக்கணும். இந்த கண்ணுங்கிற அந்த ஒரு ஞானம்தான் எல்லா ரகசியத்தையும் காட்டி கொடுக்கும். அதுக்கு பேரே கருப்பன், கிருஷ்ணன், மாய கண்ணன், முருகப்பெருமான், வாழைத்தாய், பொட்டு அம்மன், நிறையா இவ்வளவு அந்த ஒரு சூட்சும பெயர்களையும் எனக்கு இந்த கண்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதை மெய் குரு, வழிகாட்டி, ஞான பார்வை, ஞானக்கண். அப்போ இவ்வளவு ஒரு பாக்கியம் நான் உணராமையே நான் வெளியில தான் தேடிட்டு இருக்கிறேன். என்னுடைய உடல் அழகாக படைச்சிருக்குது. உடல் குறைகள் எல்லாமே நான் செஞ்ச வினை தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த வினையெல்லாம் நீக்கிறதுக்காக அழகாக கடவுள் நம்மளுக்குள்ள ஒரு பேரழகனை, ஒரு பேரழகி, இவங்க ரெண்டு பேர் தான்.
இதை நான் வந்து நேசிக்கணும், விரும்பணும், அதை வந்து நான் என்ன பண்ணணும், சந்தோஷப்படணும். ஏன் அப்படின்னா, யார் ஒருவர் தன்னுடைய உடம்பையும் மனசையும் தன்னையும் நேசிக்கிறாங்களோ அவங்க இறைவனுடைய அடியார்கள். உண்மையிலேயே நான் கடவுளை விரும்புகிறேன், நான் கடவுளுக்கு மதிப்பு கொடுக்குறேன், நான் கடவுளை வணங்குறேன் அப்படின்னா முதல்ல நம்மளை நம்ம வணங்கணும். எவ்வளோ ஒரு ஞானம்! இந்த ஒவ்வொரு விரலும் அசையக்கூடிய தன்மை நான் நினச்ச மாத்திரத்தில் எனக்கு கொடுக்குறான். நம்மளை பற்றி நம்ம சிந்திக்கிறதே கிடையாது. அழகான மூக்கு, அழகான கண், அழகான காது, அழகான வாய், அழகான நாக்கு எல்லாமே ஒவ்வொன்றுக்கு தனித்தன்மையை கொடுத்து அதில் குறைபாடு இல்லாமல் என்னை இன்னை காலம் வரைக்கும் இயக்கிட்டு இருக்கிறான். அப்போ எனக்குள்ளே கடவுள் இருக்கிறாங்கிறத நான் உணரும் போது இந்த இயக்கமெல்லாம் யார் கொடுக்குறா அப்படிங்கும்போது அதை என்னை படைச்சவன் தான் சொன்னால் நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷப்படணும். நம்மளை பற்றி தனித்தன்மையாக நான் இருக்கிறேன். என்னுடைய வினையை நான் நீக்கிறதுக்காக இந்த பிறவி எனக்கு மிகப்பெரிய பாக்கியத்தோடு கடவுள் கொடுத்துருக்கார். ஒரு ஆண் பெண் அந்த உறவு அப்படிங்கிறது நான் வந்து இந்த பிறவி கழிக்கிறதுக்காக, இந்த பிறவியிலிருந்து நான் பிறவா நிலை அடையிறதுக்காக கடவுள் கொடுத்த ஒரு பாக்கியம்தான் இந்த கணவன் மனைவி. கணவன் மனைவி தான் முதல், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. ஏன் அப்படின்னா அவங்க தான் லைஃப் பார்ட்னர், வாழ்க்கை துணை. அப்போ இவ்வளோ ஒரு அழகான ஒரு அந்த ஒரு குடும்பத்தையும் அந்த குழந்தைகளையும் எனக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் நான் அதை மறந்துட்டேன், அதுக்கு நான் முக்கியத்துவமே கொடுக்கல. இல்லாத ஒன்றை, பார்க்காத ஒன்றை, அனுபவம் இல்லாத ஒன்றை பற்றி தான் நம்ம தேடுறோமே தவிர, எனக்குள்ளே இவ்வளோ பாக்கியம் இருக்குதே, இதை நான் எப்போ நான் அனுபவிக்கிறது, இது எப்போ நான் உணர்றது? என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே. எனக்குள்ளே ஒன்று இருக்குது, ஆனால் நான் அதை தேடலை, என்னை நான் விரும்பலை. முதல்ல நம்மளை விரும்பினா போதும். நான் கடவுளுடைய மிகப்பெரிய பாக்கியம், தனித்தன்மையாக நான் வந்திருக்கிறேன். நானும் கடவுளும் ஒன்று தான். நான் இப்போ தேடிட்டு இருக்கிறேன். நான் எங்கேருந்து வந்தனோ அவரை போய் அடையணும். அப்போ நான் எங்கே தேடணும்? எனக்குள்ளே தான் தேடணும். உங்களுக்குள்ளே எல்லாமே கொடுத்துட்டாரு. கடவுளையே அடையக்கூடிய அந்த ஞானத்தை நமக்குள்ளே தான் கொடுத்துருக்காரே தவிர வெளியில் இல்லை. அப்போ எனக்குள்ளே நான் எப்படி தேடணும்? வாசியோகம்தான். பக்தியில் போகிறது ஆரம்பம். இந்த பக்தி தான் நம்மளை சிந்திக்க தூணும், கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். என்ன முருகப்பெருமான் வந்து வேல் வச்சுருக்காரு, அது எதுக்கு? மயில் வாகனமாக இருக்குது, அது எதுக்கு? சேவல் கொடி பறக்குது, அது எதுக்கு? சிவன் ஏன் வந்து பாம்பை வந்து கழுத்தில் வச்சுருக்காரு? நெற்றிக்கண்ணா என்ன? மூன்றாம் பிறைனா என்ன?
கங்கைனா என்ன? விஷ்ணு ஒரு கையில் சங்கு வச்சிருக்காரு, அந்த சங்கு எதுக்கு, சக்கரம் எதுக்கு? இதெல்லாம் பக்தியில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்குள்ள தூண்டுறதுக்காக சித்தர்கள் கொடுத்த ஒரு கருவி. அந்த கருவி நாம் பிடிச்சிட்டோம், அந்த கருவை நம்ம விட்டுட்டோம். கருவியை பிடிச்சா கடவுள் அடைஞ்சிடலாம்னு நாம் நினைக்கிறோம். அந்த கருவியை நாம் பயன்படுத்தணுமே தவிர பிடிச்சிட்டு அதை வணங்கிட்டு இருக்கிறதுக்கு இல்லை. ஆரம்பத்தில் பக்தியில் அது தேவை, ஏன்னா சிந்திக்கிறதுக்காக. ஒரு குழந்தை குழந்தையாகவே நாம் போயிட்டுருக்குறோம். ஆறு அறிவுங்கிறது எதுக்கு கொடுத்துருக்காரு? ஒவ்வொன்றையும் சிந்திக்கணும். ஆறாம் அறிவுங்கிறது பகுத்தறிவு. ஏன் அந்த கடவுளுக்கு இந்த உருவத்தை கொடுத்தாங்க? இந்த சின்முத்திரை ஏன் வச்சிருக்காரு இவர்? அப்போ இதுக்கான சூட்சுமம் என்ன? இதுதாங்க நம்மளை நாம் விரும்பணும், நம்மளை நாம் நேசிக்கணும். கடவுளுடைய அழகும் கடவுளுடைய ஆற்றலும் கடவுளுடைய ஞானமும் எனக்குள்ள முழுமையாக இருக்குது. எப்போ நான் என்னையை நேசிக்க ஆரம்பிக்கிறேனோ நீங்கள் உண்மையிலேயே இப்போ தான் கடவுளுடைய அந்த பாக்கியத்துக்குள்ளே நுழையிறீங்க. உங்களை வெறுத்துட்டு நான் வந்து எந்த ஒரு பிரயோஜனத்துக்கு ஆகாதவன், என்னால் கடவுள் அடைய முடியாது, எனக்குன்னு இந்த வாழ்க்கை வந்து சுபிட்சமான வாழ்க்கை இல்லை அப்படின்னு நம்மளை நாம் வெறுத்திட்டு இருக்கிற வரைக்கும் நீங்கள் இறைவனை வெறுத்திட்டு இருக்கிறீங்க, கடவுளை வெறுத்திட்டு இருக்கிறீங்க, உங்களை படைச்சவனை வெறுக்கிறீங்க. அதனால் இறைவனும் படைச்சவனும் நம்மளை வெறுக்கிறான். ஏன்? என்னுடைய ஆற்றல், என்னுடைய ஞானம், என்னுடைய பொக்கிஷத்தை தான் நான் உனக்கு கொடுத்துருக்குறேன். நானும் நீ ஒன்று தான். அதை புரிஞ்சுக்கணும், அதை உணரணுங்கிறதுக்காக உனக்கு உடலை கொடுத்துருக்குறேன், மனசு கொடுத்துருக்குறேன், ஆத்மாவை கொடுத்துருக்குறேன். இந்த ஆத்மாவுக்குள்ளே பதியிற எல்லா பதிவும் நம்முடைய அந்த பாப்பாவோடு தான். இதுதான் மெய்ப்பொருள். இந்த பொருளை பயன்படுத்தினீங்கன்னா உங்களை நாமளே நேசிச்சுக்கலாம். எனக்குள்ளே எந்த குறையும் இல்லை, எல்லா குறைகளையும் நிவர்த்தி பண்ணுறதுக்கான பொக்கிஷமாக எனக்கு கடவுள் பார்வையை கொடுத்துருக்காரு. சாதாரண பார்வை இல்லை, ஞான பார்வை. உங்கள் பார்வை மூலமாகவே ஒவ்வொன்றையும் பிரித்து பார்க்கலாம், தனித்தன்மை. அப்போ அந்த பார்வையை நான் எப்படி பக்குவப்படுத்துறது? கண்ணில் அருவி கசிந்து முத்து போல் உதிர என்ன பரம்பொருளை எண்ணுவது எக்காலம். எனக்குள்ள அந்த கண்மணிங்கிற அந்த ஞானத்தை கொடுத்துருக்குறான். முதல்ல நான் அதை நேசிக்கணும், அதை நான் விரும்பணும், அதை நான் பயன்படுத்தணும். அப்படி நான் பயன்படுத்தினா நான் பல ஜென்மத்தில் பார்த்து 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 பதிய வச்ச அந்த கர்மா எல்லாம் கரையும். கண்ணில் அருவி போல கசியுமா, முத்து போல் உதிர என்ன பரம்பொருள்னு சொல்லக்கூடிய அந்த படைச்ச அந்த சக்தியை வெட்ட வெளியே நாம் பார்க்குறோம். எண்ணுவது அதை கவனிக்கிறீங்க. இந்த கவனம் ஒன்று போதுங்க.
நான் என்னை நேசிக்கும் போது தான் எனக்குள்ளே இவ்வளோ ஆற்றல் இருக்குங்கிறதையும் நான் உணர முடியும். நான் என்னையவே விரும்பாமல் நான் வெளியில் ஏதோ ஒன்று இருக்குதுன்னு நான் தேடிட்டு போயிட்டுருக்கிற வரைக்கும் என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்து உணர்ந்து யான் உணர்ந்து கொண்ட பின். இந்த வார்த்தை தான் அங்கே ரொம்ப சூட்சுமம். என்னிலே இருந்து உணர்ந்து யான் உணர்ந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர்க்கான வல்லீரே. அப்போ எனக்குள்ள இவ்வளோ ஞானமும் கொடுத்துருக்குது. முதல்ல நான் என்னைய நேசிக்கணும், என்னைய விரும்பணும், என்னை நானே லவ் பண்ணிக்கணும். ஏன்னா எனக்கு அவ்வளோ பேரானந்த, பேராற்றல், பேரழகு. இந்த கண்ணு தான் ஆண் பெண், பேரழகன் பேரழகி. இதுக்கு நிகராக ஒரு அழகு நம்ம உடம்புல வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் கருப்பாக இருப்பீங்க, சிவப்பாக இருப்பீங்க, உடல் ஒரு மாதிரியாக இருக்குது, விகாரமாக இருக்குது, இதெல்லாம் தேவையில்லை. உங்களுடைய மணி எப்படி இருக்குது, உங்களுடைய அந்த கருவிலியினுடைய பாப்பா பாவை அது எப்படி இருக்குது, அழகு. அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு. இந்த அழகு தான் எல்லாத்தையும் நம்மளுக்கு காட்டி கொடுக்கும். இதுக்காகவே நம்ம நம்மளை நேசிக்கணும். இந்த கண்ணில் நேசிக்கும் போது தான் கருணை இறங்கும். என்னை பற்றி நான் சிந்திக்கணும், என்னுடைய தவறை நான் உணரணும். நான் தவறை உணரணும்னா முதல்ல என்னை நான் நேசிக்கணும். நேசிக்க நேசிக்க தான் உங்களுக்குள்ள அன்பும் கருணை இரக்கம் வரும். அப்போ தான் உண்மை விளங்கும் போது ஒரு துளி நீர், அந்த கண்ணீர் வரும்போது நீங்கள் ஒரு நிமிஷம் கடவுளாக மாறுறீங்க. கடவுள் கருணையுள்ளவன், மன்னிக்கிறவன், இரக்கமுள்ளவன். தான் நாடிய போது எல்லா பாக்கியங்களையும் இந்த பூமி கொடுத்திட்டு இருக்கார். அப்போ நான் யார்? அந்த பாக்கியத்தில் நானும் ஒருத்தன். எனக்குள்ள தனித்தன்மை இருக்குதுங்கிறத நீங்கள் வாசி யோகத்தில் உட்காரும்போது தான் உங்களால் உணர முடியும். நீங்கள் எங்கேயும் போகல, இருக்கிற இடத்துல ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து அந்த வெட்ட வெளியை நோக்கும்போது உங்களை நீங்கள் விரும்புகிறீங்க. எதை பார்க்குறோம்? பரம்பொருளை பார்க்குறோம். அந்த பரம்பொருளே நான் தான். நானே என்னை பார்த்துக்கிறேன். அது எப்போ அந்த ஞானம் கிடைக்கும்? இந்த கர்மா எல்லாம் கரைஞ்சு நீங்கள் வெட்ட வெளிக்குள்ளே போக போக உங்களுடைய ஆத்மா வெளிப்படையும். இந்த ஆத்மாவுக்குள்ளே இதுதான் பதிவு பண்ணிகிட்ருக்குது. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு நிகழ்வும், நீங்கள் சிறு வயசுலேருந்து இன்னைய வரைக்கும் என்னென்ன நன்மை தீமை செஞ்சீங்களோ அத்தனை பதிவு ரெக்கார்டாக இருக்கும். அப்போ நான் எவ்வளோ ஒரு ஞானம் உள்ளவன். கடவுள் எனக்குள்ளே தானே கொடுத்துருக்காரு, வேறு யார்கிட்டையும் கொண்டு போய் நம்முடைய பதிவு கொடுக்கலையே, நம்முடைய சந்தோஷத்தை கொடுக்கலையே. அப்போ நான் எவ்வளோ ஒரு பாக்கியவான். அழுகை அப்படிங்கிறது இந்த ஒரு மறைவாக இருக்கக்கூடிய ரகசியத்தை காட்டி கொடுக்கும்.
நான் அழகனாக இருக்கிறேன், நான் ஒரு மிகப்பெரிய பாக்கியவானாக இருக்கிறேன். எப்படி நம்ம உணர்றது? நமக்குள்ளே கவனிக்கணும். வாசி யோகத்தினுடைய சிறப்பு என்னை நான் உணரணும். அப்போ எனக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு பொருளாக இருக்கக்கூடியது, அந்த ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளிக்குள்ளே முதல் முதல்ல ஒரு உயிர் உருவாகிறதுக்கு பேர் தான் பொருள். அதான் மெய்ப்பொருள். ஒரு ஒற்றை அணு. அந்த ஒற்றை அணு தான் எல்லாத்தையும் படைக்கக்கூடிய முதல் பொருள். அதுதான் மூலப்பொருள். அப்போ சிவன் மூலப்பொருளாக தான் இருக்கிறார், ஒரு அணுவாக தான் இருக்கிறாரு. அவர் தான் விரிஞ்சு இன்னைக்கு விசாலமாக எல்லையற்ற ஆற்றலாக இருக்கிற அந்த ஒரு பரவெளிக்குள்ள முதல் முதல்ல அவருடைய அந்த ஒரு நிலை பரவசம்னு சொல்கிறோமே இல்லையா? எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க பரவசம்னா ஏதோ ஆடுறது, டான்ஸ் ஆடுறது, அது பரவசம் இல்லை. பரம் வசம். இந்த பரம்பொருளோடு நம்ம வசமாயிட்டோம்னா அப்போ வரக்கூடிய நிலை ஆட்டம் பாட்டம் வராது, பேரானந்தம், ஆனந்த கண்ணீர், ஆனந்த தாண்டவம் அப்படிங்கிறத கண்கள் தான். அவ்வளவு பாக்கியத்தையும் இந்த பார்த்து பார்த்து அது உணர்ந்து உணர்ந்து பரம் வசமாகுறத பரவச நிலைன்னு சொல்கிறோம். இது எப்போ கிடைக்கும்? நான் என்னை விரும்பணும். நான் என்னை விரும்பணும்னா எனக்குள்ள இருக்கிற பரம் எனக்கு வசமாகும், பரம்பொருள். அப்போ இந்த பரவச நிலை அடையிறதுக்கு முதல்ல நான் என்னை ஒரு உயர்ந்த ஒரு ஞானமுள்ள ஒரு ஆத்மாவை நான் முதல்ல என்னை நம்பணும். நம்புறதில்ல, அதுதான் உண்மை. இந்த பூமியில் பிறக்கிற ஒவ்வொருத்தருமே மிகப்பெரிய ஒரு ஆனந்த நிலை, அதை அடையிறதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். எப்போ நாம் அதை தடம் புரள்றோம்னா நம்மளை நாம் நேசிக்கிறது இல்லை, மற்றவங்க மட்டுமே உயர்ந்ததாக நினச்சிட்டு இருக்கிறோம். உயர்வுங்கிறது என்னுடைய ஆத்மா. என்னுடைய ஆத்மா கடவுள் தூய்மையாக படைச்சிருக்கார். அதுக்குள்ளே உருவாகிற பதிவுகள் வேணால் நன்மை தீமையாக இருக்கலாம், ஆனால் ஆத்மா தூய்மையானது. அந்த தூய்மை தன்மை எனக்குள்ள 100% இருக்குது. அதில் எதை நான் பார்த்தேன்னா அதை மட்டும்தான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அது நன்மையாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம், ஆனால் ஆத்மா தூய்மையாக இருக்குங்காட்டி தான் அது பதிவு பண்ணி ரெக்கார்டு எடுத்து நமக்குள்ளே வச்சிருக்குது. அப்போ நான் ஆத்மாவில் நான் எப்படி இருக்கிறேன்? நான் ரொம்ப நேசிக்கிறேன், நான் ரொம்ப என்னை விரும்புகிறேன். பதிவுகள் என்னுடைய அறியாமை. நான் அந்த பதிவை வெளியேற்றணும், அறியாமையிலேருந்து நான் வெளியில் வரணும். அப்போ நான் என்னை முதல்ல உணரணும். எனக்குள்ளே நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடையணும். என்னை நான் நேசிக்கணும். எவன் ஒருவன் தன்னை நேசிக்கிறானோ அவனை கடவுள் நேசிப்பான். ஏன்னா அப்போத்தான் நீங்கள் எனக்குள்ள கடவுள் இருக்கிறாங்கிறதையே நம்ம எப்போ உணர்றோம், நம்மளை நாம விரும்பணும்.
கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த கண்மணி தான், இந்த வாழ்க்கை துணை. வாழ்நாள் முழுக்க உங்களோட துணையாக இருக்கிறது இந்த ஆண் பெண் அப்படிங்கிற சக்தி. இதை ரெண்டையும் சமப்படுத்தி அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லக்கூடிய அந்த சிவனும் சக்தியும் இணையக்கூடிய இடம் அதுதான் ஜோதி ஆக்னா சக்கரம். நான் சிவனும் சக்தியாக மாறணும். நான் என்னை நேசித்தா தான் எனக்குள்ள பெண்ணு எனக்குள்ள ஆண் இருக்கிறாங்கிறத நான் உணர முடியும். இந்த ஆண் பெண் அப்படிங்கிற பாக்கியம் வெவ்வேறையாக நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, எனக்குள்ளேயும் பெண் இருக்கிறா, எனக்குள்ளேயும் ஆண் இருக்கிறாங்கிறத அந்த உணர்ற தன்மை தான் இந்த சுழுமுனை ஆக்னா சக்கரம். அது ஆக்டிவேட் ஆனால் நீ ஆணும் பெண்ணும் கலந்தது. அப்போ அதுக்கு பேர் என்ன பேர்? அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லுவோம், அல்லது ஆண் பெண் சம ஆதி. நான் இப்போ சமமாயிட்டேன், ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, ரெண்டு ஒன்றிணைந்த ஒரு மகா சக்தி. அதுக்கு பேர் வேணால் நிறைய வச்சுக்கலாம். அப்போ இந்த தன்மையை நான் உணரணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? முதல்ல என்னை நான் நேசிக்கணும். ஒவ்வொரு தருணத்துலேயும் நம்முடைய அந்த ஒரு ஆற்றலை நம்ம உணரணும். உங்களுக்குள்ள ஒரு பூரிப்பு, உங்களை பற்றி உங்களுக்குள்ள ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிறைவு, இதுதான் உங்களை மேன்மைப்படுத்தும். இதுதான் நீங்கள் உண்மையிலேயே கடவுளை நீங்கள் ஒவ்வொருத்தரும் நான் சிவனடியார், நான் சிவனை விரும்புகிறேன்னா என்னை நான் நேசிச்சிட்டு இருக்கணும். எனக்குள்ளதான் சிவன் இருக்கிறான், என்னை அவன் தான் வழி நடத்திட்டு இருக்கிறான். அப்போ நான் வேறு சிவன் வேறு இல்லை. அப்போ சிவனை தேடி நான் வெளியில் போக தேவையில்லை. சிவன் என்னை தேடி எனக்குள் இருக்கிறான். நான் அவனை பார்க்க மாட்டேங்கிறேன், நான் அவனை கண்டுக்கிறதே இல்லை. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் தான் சொல்கிறாரு. சிவன் வெளியில் எங்கேயும் இருக்கல, உனக்குள்ள இருக்கிறான். சிந்தைங்கிறது கவனிக்கிறது, சிந்தித்தல். அப்போ அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் அருள் எங்கே இருக்குது? எனக்குள்ளதான் இருக்குது. அவன் அருள் நான் எப்படி நான் வந்து நம்புறது, எப்படி நான் ஏற்றுக்கிறது? நீ முதல்ல விரும்பு. உன்னை வந்து அவன் அருள்ங்கிறது நான் என்னுடைய படைப்பு, என்னுடைய உடல், நான் அதை நேசிக்கிறேன்னா, நீ நேசிச்சிங்கன்னா அவனுடைய அருளால் நீங்கள் அவன் தாள் வணங்க முடியும். என்னை நான் நேசிக்கவே இல்லை, என்னை நான் வந்து என்னை பற்றி நான் சிந்திக்கலை, நான் எங்கேயோ வெளியில் இருக்க தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் போயிட்டுருக்க வரைக்கும் அவனுடைய அருள் நமக்கு இல்லை. இதுதான் உண்மையிலேயே ஒரு மனிதன் தன்னை நேசிக்கிற ஒரு ஞானம் வந்துருச்சு அப்படின்னா அவன் கடவுளை ரொம்ப நெருங்கிட்டான்னு அர்த்தம். எனக்குள்ளே இருக்கிறான், நான் இப்போ நேசிச்சிருக்கிறேன், இனி அவனை கவனிக்க போகிறேன். வாசித வழி. வெளியே மேலேத்துறது நீங்கள் தான், வெளியே பிடிக்கிறது நீங்கள் தான், பார்க்கறது நீங்கள் தான், அங்கே அகப்படுறது கடவுள்.
நம்மளை தூண்டுறாரு, கொஞ்ச நேரம் உட்கார்றா, ஏன் வெளியில் அலைஞ்சிட்டு இருக்கிறா, உனக்குள்ளே வெளி ஒன்று இருக்குது, வெட்ட வெளி, அது நமக்குள்ளேயே இருக்குது. அந்த வெளி தான் இந்த கண்ணு. இதுதான் ஆகாயத்தை பார்க்குது. வெட்ட வெளிதானே மெய் என்று இருப்பவருக்கு, மெய்னா மெய்ப்பொருள்னு அர்த்தம். இந்த வெட்ட வெளி இந்த மெய்ப்பொருளாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஞானம். மெய்ப்பொருளுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இந்த மெய்யாக இருக்கக்கூடிய வெட்ட வெளியை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மெய்ப்பொருள், அதுதான் வெட்ட வெளி. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த மெய்ப்பொருள் அப்படிங்கிறது இந்த கண்மணி காண்பது, அதை பார்த்த பின்னாடி தான் உங்களுக்கு அறிவு வேலை செய்யும். அதான் பேரறிவு. இது எப்போ வேலை செய்யும்? நான் முதல்ல ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கிறேன், நான் ஒரு புண்ணியமான அந்த பிறவி எடுத்திருக்கிறேன், நான் கடவுள் அடையிறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு உண்மை, அந்த ஒரு உங்களை நீங்கள் நேசிக்கிற அந்த ஒரு தன்மை சிந்திச்சு பாருங்கள். உங்களை நீங்கள் முதல்ல நேசிங்க. உங்கள் உடம்புக்குள்ள நடக்கிற நிகழ்வுகள் அத்தனையும் கடவுள் கருணையோட ஒவ்வொரு நாளும் உங்களை படைச்சிட்டு புதுப்பிச்சிட்டு இருக்காரு. அப்போ நான் எந்த அளவுக்கு தகுதியுள்ளவனாக இருக்கிறேன்? கடவுள் எனக்கு எல்லா உணவுகளையும் கொடுத்து அந்த கழிவுகள் எல்லாம் வெளியேற்றி, யூரின் மோஷன் எல்லாம் வெளியேற்றி என்னை ஒரு புதுசாக ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கிறார் அப்படின்னா அவர் எனக்குள் இருக்காரா வெளியில் இருக்காரா? அப்போ நான் என்னை விரும்பணுமா இல்லை வெளியில் இருக்கிறத விரும்பணுமா? இதுதான் அறிவு, இதுதான் ஞானம். ரொம்ப பெருமைப்பட்டுக்கணும், நான் மனிதனாக பிறந்திருக்கிறேன், ஆணாவோ பெண்ணாகவோ கடவுள் அடைகிற தன்மை எனக்கு 100% கொடுத்துருக்காரு. கடவுள் என்னை வாழ வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தருணமும் என் கூடவே பயணிச்சிட்டு இருக்கார். இது சரி இது தப்புன்னு எனக்கு உணர்த்துறது அவர் தான். அப்போ நான் எவ்வளோ கெத்தாக இருக்கணும், எவ்வளோ ஒரு சந்தோஷம், எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா நான் இறைவன், நான் கடவுள், கடவுள், நான் உள்ள எனக்குள்ளே தான் போகணும். அதுக்கு தான் ஞான பார்வை. சிந்திச்சு பாருங்கள். இன்னும் உங்களுடைய வாசி உங்களுக்கு வசமாக பல ஞானங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நம்ம நம்மளை விரும்பணும், நம்மளை நேசிக்கணும். நான் பிறந்ததே பாக்கியம்னு நினைக்கணும். நான் ஒரு மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கிறேன், அதனால் இந்த பிறவி எனக்கு கடவுள் எல்லா ஞானத்தையும் கொடுத்து படைச்சிருக்கார். இந்த உண்மையை உணர்ந்து நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வாசி பண்ணும்போது அந்த ஒரு பூரண நிலையோட ஒரு மன நிறைவாக நீங்கள் கவனிங்க. வாசி உங்களுக்கு வசமாகும். புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் பல விஷயங்கள் நாம் சிந்திக்கலாம். சரிங்களா? நன்றி.